கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நம் அருமை இரட்சகர் அருள்நாதர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அன்பின் வார்த்தை என்று பார்ப்போம். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான்ப்பா நடந்துட்டு இருக்கு. நீங்க தான் தீமைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் சகலமும் தேவன் நன்மைக்கு ஏதுவாக செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, வேதத்துல கூட உயர்ந்த பதவிக்கு போனவங்க, உயர்ந்த ஸ்தானத்துக்கு போனவங்க, இவங்க எல்லாருடைய பின்புலத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துலயுமே கடினமான பாதைகள் தான் இருக்கும். ஒருவேளை யோசேப்பு நினைச்சிருக்கலாம், அவரை குழியில தூக்கி போடும்போது, என்ன இது, நம்ம நல்லது தானே சொன்னோம், நம்ம கண்ட சொப்பனத்தை தானே சொன்னோம், காணாதது சொல்லலையே அப்படி ஒரு நினைச்சிருக்கலாம். ஆனால் பாருங்க, யோசேப்பு குழியில போட்ட பிறகு அவர் அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறார். அங்க அவர் நல்லவராய் இருந்தும் சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறார். அந்த சிறைச்சாலையில் இருந்து வந்த பிறகுதான் அவருக்கு ஒரு அதிகாரியாக ஆண்டவர் மாற்றுகிறார். அப்ப பாருங்க, அந்த நாட்களில ஒருவேளை யோசேப்பு எண்ணி இருக்கலாம், என்ன ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன் என்று கூட. ஆனால் அவர் சகித்த அந்த சோதனைகள் அவரை சாதனை பெறுவதற்கு உதவி செய்தது. சோதனைகளை சகித்த பிறகுதான் சாதனையாளராக மாற முடியுது. பேதுரு பாருங்க, இயேசு கிறிஸ்துவ மூன்று முறை மறுதலித்த ஒரு மனிதன். ஆனால் பரலோகத்தின் திறவுகோலையே ஆண்டவர் கொடுக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக பாடுகள் வரும், அநேக உபத்திரவங்கள் வரும், பிரச்சனைகள் வருகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய பாடுகளும் பிரச்சனைகளும் உங்களுடைய உபத்திரவங்களும் உங்களை மறைப்பதற்காக, மண்ணோடு மண்ணாக மறைந்து நீங்கள் போவதற்காக அல்ல. அதில் நீங்கள் உறுதியாக தரித்திருக்கும் பொழுது, அந்த நிலைமையிலையும் தேவனை நம்பும் பொழுது, தேவனை முறுமுறுக்காமல் இருக்கும் பொழுது, அந்த இடத்துல ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வார், பெரிய அடையாளத்தை செய்வார். அதற்காக தான் உங்களுக்கு அந்த நாட்களை ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நாட்களை தேவன் வச்சிருக்கிறார் இல்லையா?
மோசே ஆறு லட்சம் குடும்பத்தை வழிநடத்துவதற்கு முன்பாக அவர் சில காலம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு நாட்களை ஆண்டவர் வச்சுட்டு இருந்தார். யோசேப்பு பிரதமராக மாறத்துக்கு முன்பாக அவர் சில காலம் பாடுகளை பட வேண்டிய நாட்கள் இருந்தது. இப்படி அநேகருடைய வாழ்க்கையை பாருங்க. அநேகருடைய வாழ்க்கை, தேவன் உயர்த்தின எல்லா மனிதர்களும் ஒரு எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான ஆட்கள் கிடையாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்க எல்லாத்திலும் சரியா இருந்தாங்க, தேவன் அவர்களை உயர்த்தினார் என்று இல்லை. எல்லாம் சோதனை சகித்தவர்கள், ஏழ்மையில் இருந்தவங்க, மற்றவர்களால் தள்ளப்பட்டவங்க. மோசேயை பாருங்க, அவரே சொல்றாரு, நான் ஒரு திக்குவாய், நான் மந்தனாவு, என்னையே ஆண்டவர் அனுப்புறீங்க, நல்லா பேசுறவங்க அனுப்புங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஆண்டவருக்கு தேவை இந்த திக்குவாய் தான். பேதுரு பாருங்க, நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்றாரு. ஆனால் அந்த பேதுருவை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றார். பவுல் அப்போஸ்தலனை பாருங்க, அவர் சொல்றாரு, பாவியில பிரதான பாவி நான் தான் சொல்றாரு. ஆனால் ஆண்டவர் பிரதான அப்போஸ்தலனாக போலே மாற்றுகிறார். வேத புத்தகத்துல இந்த மாதிரி மைனஸ்ல இருந்தவங்க எல்லாருமே தேவன் ப்ளஸ்ஸாக மாத்திட்டார். இன்னைக்கு நீங்க மைனஸ்ல இருக்கீங்களா? ரொம்ப மைனஸ்ல இருக்கீங்களா? மேக்ஸில் ஒரு ஃபார்முலா இருக்கு கணிதத்தில், minus into minus equal to plus. ரெண்டு மைனஸ் இருந்தாலும் ஒரு ப்ளஸ்ஸாக மாறுதான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் எத்தனை மைனஸ் இருக்கும், அத்தனை மைனஸும் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. அதை ஆண்டவர் செய்வார். இந்த உலகத்தில் ஒரு பெரிய வல்லமையுள்ள ஆயுதம் என்ன தெரியுமா? விசுவாசம்தான். வேதம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவுது. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எப்படி விசுவாசத்துப்படி ஆண்டவர் நிறைய சொல்லியிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வல்லமையுள்ள ஒரு ஆயுதம் அதுதான் விசுவாசம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்துங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆகவே சகலமும் நன்மைக்கு எதுவாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படுகிற பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், பிரச்சனைகள், இவை எல்லாம் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதின் நிமித்தம் உங்களை ஆண்டவர் சாட்சியாக மாற்றப் போகிறார். சாட்சின்றது வேற, வரலாற்று சாட்சின்றது வேற. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றோம் பாருங்களேன். லாசருடைய கல்லறையில் ஆண்டவர் போறாரு. அது எல்லாருக்குமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். லாசர் உயிரோடு எழுப்பிட்டார். ஆனால் லாசரு மரிக்கிறதுக்கு முன்பதாகவே சொல்றாங்க, ஆண்டவரே உங்களுடைய தோழன், உங்களுடைய நண்பன் அவன் வந்து சிநேகிதன் வியாதியாக இருக்கிறான், மரணப்படுக்கையில் இருக்கிறான், வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்டவர் போல. அவன் மரித்த பிறகு சொல்கிறாங்க, அப்பையும் ஆண்டவர் போல. ஆனால் மரித்து நாலாவது நாள் வராங்க. யாரும் எதிர்பார்க்காத நாளில் ஆண்டவர் வராரு. ஏன் இப்போ வரணும்? அவன் மரிக்கிறதுக்கு முன்பாகவே லாசருவை உயிரோடு எழுப்பியிருந்தா தேவன் ஆயிரம் அற்புதம் செஞ்சாருங்க. அவர் லட்சக்கணக்கான மக்களுடைய நோய்களை குணமாக்கினார். அதில் ஒரு ஆளாக லாசர் இருந்திருப்பார். அவ்வளவுதான். அவர் செய்த ஆயிரம் அற்புதத்தில் அது ஒரு அற்புதமாக சேர்ந்திருக்கும். மரித்தவரை எழுப்பியிருந்தாலும் நாயினூர் விதவை மகன்லாம் பாடையில் போயிட்டு இருக்கும்போது எழுப்பிட்டார். யவீருவின் மகனும் எழுப்பிட்டார். அப்படி ஒரு அற்புதமாக மாறி இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஏன் நம்ம லாசரை பற்றி அதிகமாக பேசுகிறோம்? ஏனென்றால் மரித்து நான்கு நாளுக்கு பிறகு லாசருவை எழுப்பியதுனால தான் இன்றைக்கி நம்ம லாசருவை பற்றி அதிகமாக பேசி கொண்டிருக்கிறோம். அது ஒரு பெரிய வரலாறாய் மாறியது. அது வியாதிஸ்தனை குணப்படுத்தியிருந்தால் அது சாட்சியாக மாறி இருக்கும். ஆனால் இப்போது அது வரலாற்று சாட்சியாக இருக்கிறது. நீங்கள் சாட்சியாக இருக்க விரும்புகிறீங்களா, இல்லை வரலாற்று சாட்சியாக இருக்க விரும்புகிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்குறாரு. அப்போ நெடுநாள் நீங்கள் காயப்பட்டுட்டீங்க, நெடுநாள் உபத்திரப்பட்டுட்டீங்களா? வேதத்தில் கூட ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணுமா. விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அங்கே விரும்பினது உங்களுக்கு வரும். சகலத்தையும் தேவன் நன்மையாய் முடிய பண்ணுவார். நீங்கள் கவலையே படாதீங்க. இவ்வளோ நாளாக தீமையாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைக்காக உங்களை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். இன்றைய நாளிலிருந்து அந்த நன்மைகள் ஆரம்பிக்கும். கவலைப்படாதிருங்க, கலங்காதிருங்க. ஒருவேளை அநேகர் கலங்காதிருங்கன்னு சொல்லலாம். அப்படி சொல்வதனால அந்த கவலை மாறப்போவது கிடையாது. கவலையை மாற்றுகிற ஒரே ஒருவர் நம் அருள்நாதர் இயேசு. ஸோ அவர் உங்கள் கவலையை மாற்றுவார். நீங்கள் கவலைப்படாதீங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, வேதம் சொல்லுகிறது, அவரால் தீர்மானிக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று. தகப்பனே, நீ நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவன், நீர் அப்படியே செய்யும். இந்த நாள் முதல் கொண்டு அவர்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக நீர் அவரை மகிழ்ச்சியாக்கும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்ற விசுவாசம் வரட்டும் அப்பா. அந்த நாட்கள் முடியட்டும், துக்கத்தின் நாட்கள் முடிவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். கர்த்தர்.